திருத்தூதரும் மறைசாட்சியுமான புனித யூதா ததேயுவே, நீர் நமது ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய உறவினருள் ஒருவராயிருக்கின்றீர். நற்கருணைகளிலும் மதிப்பீட்டு வாழ்விலும் புதுமைகள் புரிவதிலும் தலை சிறந்தவர் நீர். உம்மிடம் வேண்டுகின்றவர்களுக்கு தவறாமல் பரிந்து பேசுகின்றீர். துணையற்ற வாடுவோருக்கு பாதுகாப்பின் அரணாயிருக்கின்றீர். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கையுமாயிருக்கின்றீர். நீர் கோடான கோடி மக்களுக்கு இத்திருத்தலத்திலிருந்து அருள் புரிகின்றீர். இடைவிடாமல் பரிந்து பேசுகின்றீர். எனவே உம்மை வாழ்த்துகின்றோம். உமது வல்லமையில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து இந்த சூழலில் உம்மை நாடி வருகின்றோம். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடிகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் சோர்வுகளிலிருந்தும் விடுதலை பெற துணை புரியும் படி உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். நமது வேண்டுதலை மௌனமாக குறிப்பிடுவோம். இரக்கம் நிறைந்த பாசமுள்ள ததேயுவே, இனிமேல் உள்ள எனது வாழ்வில் உம்மை எமது சிறப்பு பாதுகாவலராக ஏற்றுக்கொள்வேன் என்றும், நெருக்கடி வேளையிலும் நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலும் உதவி செய்ய சக்தி படைத்தவர் நீர் என்றும், தொடர்ந்து எங்களுக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசி வேண்டும் வரம் கிடைக்க செய்கின்றவர் நீர் என்றும், உமது மேன்மையை எல்லா மக்களிடையேயும் பரவ செய்வேன் என்றும் உறுதியாக வாக்களிக்கின்றேன். புனித யூதா ததேயுவே, என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் உமது உதவியை மன்றாடும் அனைவரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றேன். எங்கள் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித யூதா ததேயுவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.